என்ன பண்றது, வேற வழி இல்லை.
ஓட்டு போட போவோமா?
ஆமா. இவங்க வேற என்ன பண்ணணும்னு தெரியல.
ஓட்டு போட வயசாயிடுச்சுல. வயசு வந்துருச்சு அவனுக்கு.
இப்போ நம்ம ஓட்டு போடுறதுனால என்ன மாற போகிறது? ஒன்றும் மாற போகிறதில்ல.
வேஸ்ட்ரா.
ஆமாம், யார் வந்தாலும் ஒன்றும் மாற போகிறதில்ல. வேஸ்ட்டு.
ஓட்டு போடுற நம்ம கடமை தானே ப்ரோ, அதை சரியா செஞ்சுட்டு போயிடணும்.
நம்ம போற ஒரு ஓட்டுல என்ன ப்ரோ மாற போகுது? போங்க ப்ரோ.
அதுவும் சரிதான்.
ப்ரோ சும்மா ஒன்றும் இங்கே உடனே மாறிடாது. ஒன்று நம்ம மாறணும், இல்லை மாற்றத்தை கொடுக்குறவங்களுக்கு ஒரு வாய்ப்பாவது கொடுக்கணும். அந்த ஒரு வாய்ப்பு தான் நம்ம election ல போடுற அந்த ஒரு ஓட்டு. ஆனால் அந்த அதை கூட நாம யாரும் சரியா பண்றது இல்ல.
இவ்வளோ பேசுறியே, ஃபர்ஸ்ட் நீ முதல்ல ஓட்டு போட்டியா?
ஓட்டு தலை காலையில ஓடி போய் ஓட்ட போட்டு இருந்துச்சு போல.
நான் எங்க ப்ரோ ஓடி போய் ஓட்டெல்லாம் போடுறது?
நம்ம யாருக்கு வேணா ஓட்டு போடலாம் ப்ரோ. அது நம்ம விருப்பம். ஆனா எல்லாரும் கண்டிப்பா ஓட்டு போடணும் ப்ரோ. அதான் முக்கியம்.
மச்சான், ஆமா மச்சான், ஓட்டு போட போகலாம்.